கோவையில் கொல்கத்தா இளைஞர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் குறித்து தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் விசாரிக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் சுரேஷ்குமாரிடம் கேட்கலாம். சுரேஷ்குமார், மேற்கண்ட செய்தி குறித்து விரிவான தகவலை பகிருங்கள்.
வணக்கம் பராசக்தி. திருத்தணியில் வடமாநில இளைஞர்களை சிறுவர்கள் சேர்ந்து பயங்கர ஆயுதங்களுடன் தாக்கிய சம்பவத்தினுடைய அதிர்வலைகள் அடங்குவதற்குள்ளாக கோவையில் கொல்கத்தாவை சேர்ந்த சுராஜ் என்ற இளைஞர் கொல்லப்பட்ட சம்பவம் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை உக்கடம் அருகே இருக்கக்கூடிய புல்லுக்காடு என்ற பகுதியில் கொல்கத்தாவைச் சேர்ந்த சுராஜ் என்பவரை அப்பகுதியைச் சேர்ந்த ஊர்காவல் படையில் இருப்பவரும் ஆட்டோ ஓட்டுநருமான முகமது ஃபாஜித் கான் மற்றும் பிரகாஷ் ஆகியோர் தாக்கியிருக்கிறார்கள். அதன் பிறகு சுராஜ் கோவை அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் கடந்த திங்கட்கிழமை அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கிறார். இந்த சம்பவத்தை காவல்துறையினர் முதல் கட்டமாக ஊடகத்திற்கு வெளியே தெரியாமல் மறைத்ததாக கூறப்படுகிறது. அதற்கு முக்கிய காரணமாக திங்கட்கிழமை முதல்வர் கோவை வந்து அதன் பிறகு திருப்பூர் சென்றார். அதன் காரணமாக இந்த வழக்கு விவகாரம் வெளியே தெரியாமல் இருந்திருக்கிறது. மேற்கொண்டு இந்த சுராஜினுடைய கொலை வழக்கில் முக்கிய ஒரு திருப்பமாக அவர் மாற்று மதத்தை சேர்ந்தவர் என்பதால் தாக்கப்பட்டதாகவும் ஒரு தகவல் இருக்கிறது. இதன் காரணமாக இந்த கொலை வழக்கு தொடர்பாக NIA விசாரிக்க இருப்பதாகவும் அவர்கள் கூடிய விரைவில் கோவைக்கு வந்து இந்த கொலையின் பின்னணி குறித்து விசாரிக்க இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இதில் சுராஜ் என்பவர் ஃபாஸ்ட்ஃபுட் உணவகத்தில் வேலை பார்த்து வருகிறார். இந்த நிலையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை அவர் புல்லுக்காடு பகுதியில் நின்று கொண்டிருந்த போது முகமது ஃபாஜித் கான் மற்றும் பிரகாஷ் ஆகியோர் அவரை வந்து ஆட்டோவில் பின்னால் எடுக்கும்போது இடித்திருக்கிறார்கள். அப்போது அவர் திரும்ப ஏன் இப்படி பார்க்காம வந்து இடிக்கிறீங்க அப்படின்னு அவர் ஒரு கேள்வி எழுப்பியிருக்கார். அப்போ அவர்களுக்குள் வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது. அப்போது உன்னுடைய பேர் என்ன, எந்த ஊரை சேர்ந்தவன், எந்த மதம் என்பது போன்ற கேள்விகளை கேட்டு அவரை தாக்கியதாக கூறப்படுகிறது. கொல்கத்தாவை சேர்ந்த நீ இங்கே பிழைக்க வந்து எங்களையே நீ வந்து கேள்வி கேட்பாயா என்ற ஒரு கேள்வியும் கேட்டு அவரை தாக்கியிருக்கிறார்கள். அப்போது தலையில் பலத்த காயமடைந்த சுராஜ் கோவை அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்படுகிறார். இந்நிலையில் சிகிச்சை பலனின்றி கடந்த திங்கட்கிழமை உயிரிழந்திருக்கிறார். இதன் காரணமாக இந்த வழக்கு தொடர்பாக பெரிய கடை வீதி காவல்துறையினர் கொலை வழக்காக மாற்றி தற்சமயம் வழக்கு பதிவும் செய்திருக்கிறார்கள். மேற்கொண்ட 2 பேரையும் கைது செய்திருக்கிறார்கள். நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையிலும் அடைத்து விட்டார்கள். இருந்த போதிலும் இந்த கொலையின் பின்னணியில் மத ரீதியிலான பின்னணிகள் இருக்கிறதா என்பதை விவரிக்க விசாரிக்க NIA குழுவினர் விரைவில் கோவை வருவதாக நமக்கு தகவல் கிடைத்திருக்கிறது. பராசக்தி.
தகவலுக்கு நன்றி சுரேஷ்குமார்.
திருநெல்வேலி மக்களே, நம்ம திருநெல்வேலியில உங்களுக்குன்னு ஒரு சொந்த வீடு கட்ட ஒரு பெஸ்ட் சான்ஸ் வந்திருக்கு. Yes, launching G Square Artistic Enclave Thachanallur. திருநெல்வேலியோட first ever gated community, அதுவும் அமிர்தா வித்யாலயம் பக்கத்திலேயே. நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் no middle man, so no extra charges. அதனாலேயே market price 30 lakhs per cent இருக்கும்போது ஜி ஸ்கொயர் பிரைஸ் ஒரு சென்ட்டுக்கு வெறும் 6.9 லேக்ஸ்ல கொடுக்க முடியுது. திருநெல்வேலியில எங்க வேணா தேடி பாருங்க, இதை விட கம்மியான பிரைஸ்ல இவ்ளோ தரமான கம்யூனிட்டி கிடைக்க வாய்ப்பே இல்ல.
சோ சான்ஸை மிஸ் பண்ணாம இன்னைக்கே உங்க பிளாட்டை புக் பண்ணிருங்க. G Square Artistic Enclave.